என்னதான் ராப்பகலாக பாடுபட்டாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேங்கிறதான் பெரும்பாலான மீன ராசி அன்பர்களுடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ஈடு செய்கிற மாதிரி தான் அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைய பாடுபடுறீங்க. ஆனால் வரவை காட்டிலையும் செலவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனசு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நிலையில இல்லை. ஆரோக்கிய தொல்லை ஒரு பக்கம், மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஒரு பக்கம், எதை செய்யறது எதை விடுறதுன்னு குழப்பம் ஒரு பக்கம், போதா குறைக்கு இந்த சொந்த பந்த வகையில பகை தான் கொஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமாகுதுன்னே சொல்லலாங்க. நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக சாப்பிட்டு சந்தோஷமா குடும்ப வாழ்க்கையிலிருந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஏக்கப்படக்கூடியவங்க தான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. இந்த கடன் சுமை எல்லாமே நாளுக்கு நாள் நீங்கள் குறைக்கணும்னு ஆசைப்பட்டாலுமே நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து வாங்கணும், பிள்ளைகளோட எதிர்கால நலன் கருதி பிள்ளைகளுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்காலத்துக்காக நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டாலுமே ஏதாவது ஒரு தடங்கள்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒன்றுங்க, இந்த நேரம் தெய்வ அருள் மட்டும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு குறையவே கிடையாது. தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக காத்திருக்குது. அதனால தான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இனி மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுன்னு சொல்லலாங்க. ஆனால் என்ன ஒன்று, வருமானம் ஒரு பக்கம் உண்டு, ஆனால் வருமானத்துக்கு முன்னாடி செலவுங்கிறது அங்கே காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த நேரம் யாருக்கும் பொறுப்பு சொல்லி ஒரு தொகையோ ஒரு பணமோ நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி தரது வேண்டாம். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. நிறைய பேர் வீடு மாற்றணும்னு ஆசைப்படுவீங்க. இருக்கிற இடம் பிடிக்காம, செய்யக்கூடிய தொழில் பிடிக்காம வேற இடத்துக்கு போயிடலாம், இந்த சொந்த பந்த வகையில யார் முகத்துலையும் முழிக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. வீடு மாற்றம் இல்லாமல் வேண்டி நிற்பீங்க, அவங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய பணி பாதியில் நின்று இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மறுபடியும் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் சில காரியங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்தில் இழுபறியாக தான் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு பொறுமை நிதானமாக இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், யாருடைய தனிப்பட்ட விஷயத்தையும் தலையிட வேண்டாம். இந்த மீனராசி அன்புடைய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிற குறைய சொல்லி அவங்க மன ஆறுதலுக்காக அவங்கக்கிட்ட நிறைய பேர் ஆலோசனை கேட்க வருவாங்க. ஆனால் அவங்க தான் அவங்கள நிறைய நிறைய பிரச்சனைகளை சிக்க வச்சுட்டு போகிறவங்கள. அதனால யாரோட நிலையில நீங்க கவனம் செலுத்துறது வேண்டாம். யாரோட தனிப்பட்ட விஷயத்துல நீங்க தலையிடுறது வேண்டாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களை நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, நீங்க பட்ட துன்பத்துக்கு எல்லாமே முடிவு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய வக்கர சனி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் செவ்வாயோட பார்வையோட இணைஞ்சிருக்கிறாங்க. மனசுல நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. தெம்பு உற்சாகத்தோட செயல்பட பாருங்க. எது ஒண்ணுல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உற்சாகமா ஆர்வமா செயல்பட்டீங்கன்னா சிறப்பா இருக்குது. செஞ்ச தர்மம், நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச புண்ணியம் உங்களை தலை காக்கும். அது மட்டும் இல்லாம தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு கூடவே நிற்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் தான். முக்கியமாக குல தெய்வத்தோட அருளுங்கிறது நிறைஞ்சிருக்குது. குலதெய்வ கோவிலுக்கு எதுவாக இருந்தாலும் முதல்ல வழிபாட்டு செஞ்சுட்டு செய்ய பாருங்க. நிச்சயம் எந்த தடையும் இல்லை. முன்னேற்றத்துல இருந்த தடை இல்லாம நீங்குது. பல மாற்றம் காத்திருக்குது. உண்மையான உழைப்புக்கேற்ற பலனை நீங்க கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. வீட்டுல சுப நிகழ்வு நடக்கக்கூடிய நேரம். அதனாலதான் கொஞ்சம் இந்த நேரம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா உங்களால இந்த நேரம் கொஞ்சம் சேமிக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில இந்த நேரம் செலவுங்கிறது இருக்கும். அதை நீங்க சுப செலவா இந்த மாதிரி மாத்திக்கிறது நல்லதுதான். பழைய கடனை அடைச்சி புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போட போறீங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நிறைய அங்கொன்னும் இங்கொன்னுமா நிறைய கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்க எல்லாமே அந்த நேரத்துல ஒரே அடியா பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரே பக்கமா கடன் பெறக்கூடிய முயற்சி எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த சில்லறை கடன்களை எல்லாமே கட்டக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வருமானம் சிறப்பாக அடையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. வேலை இல்லாதவங்களா இருந்தா திறமைக்கேற்ற மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. தொழிலுமே இந்த நேரம் நெருக்கடிங்கிறது இல்லை. ரொம்ப முக்கியமாக பெண்களாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன் உண்டு. நீங்கள் விருப்பப்பட்ட விஷயம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதையுமே சரிவர செஞ்சு முடிச்சிருவீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த உடலில் கொடுத்துக்கிட்டு இருந்த தொந்தரவு, இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால கண்டிப்பாக மீனராசி பெண்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குழந்தைகளுமே உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அது வகையில் உங்களுக்கு ஒரு ஆறுதலான நேரமாக இந்த நேரம் சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலும் இந்த நேரம் ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். ராசநாதன் குரு உங்க தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறது மூலமா முன்னாடி இருந்த பாதிப்பு இந்த வாரத்தில் இல்லைங்க, கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சு வரும். ஆறுல கேது இருக்கிறதால இந்த நேரம் நிறைய விஷயங்கள் முயற்சி செய்வீங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருப்பீங்க. ஏன்னா எதை செஞ்சாலும் ஒரு நல்ல பலன் கிடைக்கலையேங்கிற ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். நல்ல பலன் கிடைச்சா கூட உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு உங்களை மட்டம் தட்டக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. அதனால எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். தன்னோட சொந்த ராசியான தன குடும்ப ராசியை பார்க்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்பை தராது. பேச்சில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேச்சில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லைங்க. குடும்ப வாழ்க்கை சீர சிறப்புமாக நடக்கும்.
என்ன ஒன்று இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே என்னதான் முயற்சி செஞ்சாலும் முன்ன சொன்ன மாதிரி தான் கையில் சேமிப்பு இருக்காது. ஏதாவது ஒரு செலவுங்கிறது வருமான வாரத்துக்கு முன்னாடி எங்கள் வாசப்படியில் வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து செலவு செய்ய பாருங்கள். இந்த நேரம் மனசில் நிறைய ஆசை இருக்கும், அதை வாங்கலாம், இதை வாங்கலாம், அதை செய்யலாம், அதை செய்யலாம். அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்கள். அனாவசியமாக யார் விஷயத்தையும் தலையிட வேண்டாம். இந்த நேரம் உங்கள் அபிப்பிராயம் என்ன, உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு கேட்டுட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்க தான் உங்களுக்கு பல பிரச்சனை தந்துடுவாங்க. கொஞ்சம் அமைதி காக்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்குமே வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஆண் தெய்வம் இருந்தாலும் சரி, ஈஸ்வரனாக இருந்தாலும் சரி, பெருமாளே இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ராசி அதிபதியான குரு பகவான் பதியக்கூடிய பார்வை பொறுத்த வரைக்குமே வேலை வாய்ப்பு இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நிறைய பொறுப்பு காத்திருக்குது, நிறைய சலுகை காத்திருக்குது. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதே மாதிரி நிறைய நல்ல மாற்றத்தை நீங்கள் இந்த நேரம் எதிர்பார்க்கலாம். மனசு மகிழக்கூடிய பல சம்பவம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. உழைப்புக்கேற்ற பலன்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதனால முயற்சி செய்ய மட்டும் இந்த நேரம் தவறிடாதீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மற்றவங்களால இதுக்கு முன்னாடி நிறைய சங்கட அவமானம் எல்லாமே சந்திச்சிட்டீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அந்த வகையில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இனி நல்ல மாற்றம் தான். மதிப்பு மரியாதை உயரும். வேலை செய்கிற இடத்துலையுமே செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. வருமானம் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே வருமானம் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று நிம்மதியான தூக்கங்கிறது நேரம் இருக்காது. கொஞ்சம் தூக்கத்தில் அவதிப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. கனவு தொல்லை வேற ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் முதல் வேலையாக குலதெய்வ கோவிலுக்கு போங்க. ஒரு கைப்பிடி மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. வருமானம் சிறப்பாக இருக்குது. சில பேர் இல்லாமவங்க மேலே வேணும்னே வீண் பழி சொல்லுவாங்க. அதை நீங்கள் காது காது கொடுத்து கேட்க வேண்டாம், மனசில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்கள் வேலையில் கண்ணு கருத்துமா இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த புதிய நபர்கிட்ட, இந்த அந்நியவங்க கிட்ட எல்லாமே கொஞ்சம் ஓரடி விலகி இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா அவங்க நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நினைச்சது எல்லாமே நீங்கள் செஞ்சு முடிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் பொறுமை வேணும். செய்யக்கூடிய எல்லா நிலையிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பின்விளைவை பற்றி யோசிக்கணும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நோய் நொடினே போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் தான். சுறுசுறுப்பாக செயல்பட பாருங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே குழப்பங்கிறது இல்லை. மற்றவங்கள குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்காமல் இருந்துட்டாலே போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப காலமாக தடைப்பட்டு வந்த வேலை எல்லாமே இனி ஒவ்வொன்றா நீங்கள் முடிக்கக்கூடிய நேரம். குரு பார்வை இருக்கிறதால சாதகமாக இருக்குது. நிறைய பொறுப்பு காத்திருக்குது. ஆனால் இந்த நேரம் பொறுப்பையும் சரியாக செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயசானவங்களாக இருந்தால் இந்த மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக அந்த குலதெய்வ வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களால முடியாதுங்கிற விஷயத்தை கூட நீங்கள் முடிஞ்சு காட்டக்கூடிய நேரம். இந்த நேரம் சாதகமாக இருக்குதுங்க. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வேலை பார்க்குற இடத்துலையுமே நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சி, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். சொத்து பத்தில் இருந்த பிரச்சனைக்கு இந்த நேரம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில நீ நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் மற்றவங்க வகையில் இந்த எதிர்ப்பாளின வகையில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்கள். மற்றபடி இந்த நேரம் நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குழப்பம் இல்லாமல் செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மொத வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.